நீங்கள் படைப்புக்கு காரணம் இங்கே இருக்கிற சக்தியை அதை புரிந்து கொள்ளணுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் இந்த உங்களை என்ன நம்மளுடைய படைப்புக்கெல்லாம் மூலமாக இருந்தது வந்து காமம் அல்லவா?
என்ன
லஸ்ட்டு தானே இதுக்கு காரணமாக இருந்தது. கடவுளாக காரணமாக இருந்தார் இதுக்கு.
ஓ, கடவுளை நான் சொல்லலையே.
இல்லை, நமக்கு நம்ம படைத்த
இல்லை இல்லை, யாரோ ஒருத்தர் காமத்தினால சின்ன குழந்தையா வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் வளர்ந்துருக்கீங்களா இல்லை அப்படியே இருக்கிறீங்களா? வளர்ந்துருக்கீங்க தானே?
இல்லை, உலகத்தில் பிறக்கிற எல்லா உயிர்களும் வளர்றதில்லை.
இல்லை, வளருது.
காமத்தில் பிறக்காத உயிர்கள் கூட வளர்றதில்லை. சின்ன ஒரு விதையாக இருந்ததுன்னா அதில் கூட வளர்ச்சி இருக்குல்ல. ஸோ வளர்ச்சி என்பது இயல்பானது, இயற்கையானது தானே.
அது காமம். இல்லை இல்லை, வளர்ச்சின்றது எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு
மத்தியானம் சப்பாத்தி சாப்பிட்டேன்.
சப்பாத்தி. பாருங்கள், இப்படி மட்டமாக இருக்கிற ஒரு சப்பாத்தி சாப்பிட்டா ஒரு 3-4 மணி நேரத்தில் இப்படி மாலன்னா உட்காருது. சப்பாத்தி சப்பாத்தி தானே, அப்படி தானே?
அதனுடைய எலிமெண்ட்ஸ்
இப்போது ஒரு சப்பாத்தி இருந்தாலும் சரி, ஒரு வாழைப்பழம் இருந்தாலும் சரி, எதே இருந்தாலும் சரி, நாம் சாப்பிட்டா ஒரு 3-4 மணி நேரத்தில் மனிதனாக மாறி போகிறது. மனிதனா நான் நீங்கன்னு இப்படி பார்க்க வேண்டாம். வாழைப்பழம்ன்றது ஒரு மாதிரி உயிர், இது ஒரு மாதிரி உயிர். அது இருக்கிற நிலைக்கு இது இருக்கிற நிலைக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இந்த பரிமாணத்தை செய்யலை சார்ல்ஸ் டார்வின் கேட்டிங்கன்னா ஒரு வாழைப்பழம் போய் மனிதனாக மாறணும்னா எவ்வளோ வருஷம் வேணும்னா அவனு கோடி கணக்கில் பேசுவான். நீங்கள் பாருங்கள், ஒரு மத்தியானத்தில் பண்ணி போடுவீங்க. அப்படின்னா ஒரு வாழைப்பழம் மனிதனாக மாற்றுற அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனம், ஒரு திறமை இதுக்குள்ளே செயல்படுதா இல்லையா? படுதா இல்லையா? ஆனால் அது உங்களுக்கு மனப்பூர்வமாக நடத்துக்க தெரியல. உங்கள் அறிவு இல்லாமையே நீங்கள் தூங்கினாலும் நடக்குது, நீங்கள் அதை பற்றி கவனம் இல்லாமனாலும் அது பாட்டது நடக்குது. இந்த புத்திசாலித்தனம் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே எல்லாருக்குள்ளே செயல்படுதா இல்லையா?
இல்லை, அது புத்திசாலித்தனமாக கெமிஸ்ட்ரியா?
கெமிஸ்ட்ரிக்கு புத்தி வேண்டாமா? இது என்ன இப்படி?
இல்லை, ஒரு ஆட்டம் இப்படி தான் பிஹேவ் பண்ணுங்கிறது வந்து it's pre determined.
இல்லை இல்லை, யார் இது நிர்ணயிக்கிறாங்கன்னு கேட்குறேன். என்ன நிர்ணயிக்குது இப்படி? இப்படி ஒரு ஆட்டம் இப்படி தான் பிஹேவ் பண்ணணும்னு எதனால நிர்ணயிக்கப்படுது? அதுக்குள்ளே ஒரு ஞாபக சக்தி, அதுக்குள்ளே ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. எல்லை இல்லாமல் இருக்கிற வெறுமையிலேருந்து ஒரு ஆட்டம் வந்துடுச்சு. எப்படி வந்துடுச்சு? அதில் ஒரு அந்த உருவாக்குற புத்திசாலித்தனம் இருக்குது தானே. புத்தி என்ன நம்ம மண்டையில் இருக்கிற மட்டும் புத்தி இல்லை, மண்ணிலையும் ஒரு புத்தி இருக்குது தானே, காற்றுலேயும் ஒரு புத்தி இருக்குது தானே. எல்லை இல்லாத ஒன்றும் இல்லாத தன்மையில் இருக்கிற அந்த புத்திசாலித்தனத்துக்கு நாம் என்ன வேணாலும் பேர் கொடுத்துக்கலாம். நமக்கு கடவுள்ன்ற பேர் பிடிக்கல, விட்டுடலாம், வேண்டாம் நமக்கு. ஆனால் படைத்தலுக்கு மூலமானது செயல்படுதா இல்லையா?
காமத்தினாலே வந்துட்டோன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. ஆனால் முதல்ல எப்படி வந்துச்சு? ஒரு சின்ன ஒரு செல்லோட வந்தப்போ எப்படி வந்துச்சு? அங்கே வரைக்கும் போய் பார்த்தாலும் அதுக்கு உங்களுக்கு விளக்கம் கிடையாது தானே உங்களுக்கு இல்லை உங்கள்கிட்ட. ஆனால் உங்களுக்குள்ளே நடக்கிற இந்த புத்திசாலித்தனத்துக்கு அப்போ உங்கள் புத்திக்கு, உங்கள் அறிவுபூர்ணமாக உங்களுக்கு என்ன புத்தி இருக்குதோ அதுக்கு ரொம்ப அப்பாற்பட்டது தானே. நீங்கள் கையில் ஒரு சப்பாத்தி அடித்து ஒரு மனிதனை பண்ண முடியுமான்னு கேட்குறேன் நான். முடியல. உள்ளே போட்டால் தானாக நடக்குது. இந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனம், ஒரு திறமை இதுக்குள்ளே நடக்குது. இதுக்கு என்ன வேணாலும் பேர் கொடுத்துக்கலாம். நானும் படைத்தலுக்கு மூலமானதுன்னு சொல்கிறேன், என்னத்துக்குன்னா அது மூலமானது. ஆனால் சில பேருக்கு அவ்வளோ பெரிய பேர் பிடிக்கல, அவர் அதுக்கு ராமான்னு சொல்லிக்குவாங்க, சிவான்னு சொல்லிக்குவாங்க, இன்னொன்று சொல்லிக்குவாங்க. அது அவருடைய விருப்பம். அவருக்கு அப்படி நல்லா இருந்தால் அப்படி சொல்லிக்கட்டும். ஆனால் அடிப்படையானது படைத்தலுக்கு மூலமானது என்ன புரியாததுனால தானே இந்த முடிவு. முடிவு வேண்டாம். கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம உலகத்தில் இது எல்லாம் உங்கள் கேள்வி இது வர்றதுக்கு என்ன காரணம்னா பலவிதமான போதனை கொடுத்துட்டாங்க. ஒரு ஞானி என்ன எதனால் சொல்ல தேவை இருந்தால் சொல்லுவான். முட்டாளன் என்னென்னா அவன் ஏதோ ஒன்று சொல்லியே ஆகணும், அதெல்லாம் ரொம்ப பேசிடுவான் அவனு. இதனாலே பலவிதமான போதனை வந்துடுச்சு உலகத்தில். நீங்கள் அதை வச்சு பார்க்க வேண்டாம். இப்போ உங்கள் புத்தி கூர்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த படைத்தலுக்கு எந்த விளக்கம் கிடையாது. என்ன சயின்ஸ் வளர்ந்தாலும் சரி, படைத்தல் உபயோகப்படுத்துறது எப்படி? ஆனால் தொழில்நுட்பத்தினாலே விஞ்ஞானத்தினாலே புரிஞ்சிருக்கிறோம். ஆனால் எப்படி வந்துருச்சுன்னு ஒன்றும் விளக்கம் கிடையாது. இதுக்கு மதத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு தெரியும் கடவுள் தான் உருவாக்கிட்டோம், அவரும் முடிவு எடுக்கிறாங்க. அப்படி இல்லை. முக்கியமானது என்னென்னா இது ரொம்ப ஆழமான விஷயம். இங்கே உட்காந்து நாம் உங்கள் உயிரோடு இருக்கிறது சாமானியமான விஷயம் இல்லை. இது ரொம்ப பிரமாதமான மகத்தான விஷயம். எப்படி பாருங்கள், எங்கேருந்து வந்தேன்னு தெரியல, எப்படி உட்காந்து பேசிக்கிறோம் நாம், எங்கே போகிறோன்னு தெரியல, எவ்வளோ எவ்வளோ உறுதியாக உட்காந்துருக்கோம் பாருங்கள் ரெண்டு பேர் இங்கே இவ்வளோ பேர். இது எப்படி கொஞ்சம் தேடுதல் வந்துருச்சுன்னா மனிதனுக்கு உணர்ற வாய்ப்பு இருக்குது. இப்போது நமக்குள்ளே இந்த செய்கிற சப்பாத்தி மனிதனை மாத்திர புத்திசாலித்தனம் இருக்குதே, அதில் ஒரே ஒரு சொட்டு மனப்பூர்வமாக உங்கள் ஆதீனத்தில் வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு பிரமாதமான அற்புதமான மனிதனாக வாழ்வீங்க. இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்னன்னா இதுக்குள்ளே இருக்கிற இந்த சக்தி, இந்த புத்திசாலித்தனத்துக்கு நமக்கு ஒரு we want an access point. To create that access, many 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 methods, பலவிதமான கருவி, எப்படியோ அது தொடணுன்ற ஒரு நோக்கம்.